நாமக்கல்லில் தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ளும் இடத்தில் தொண்டர்கள் திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்கலாம். குருசாமி, என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு இந்த விஜயனுடைய பரப்புரையை முன்னிட்டு?
ஸ்ரீராம், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு பயணமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இரண்டு பகுதிகளில் முடிவு செய்து மூன்றாவது கட்டமாக நாமக்கல் பகுதியில் மக்கள் சந்திப்பு பயணமாக நடத்தப்பட இருக்கிறது. இதனை ஒட்டி காலை 6 மணி முதலே ஏராளமான ரசிகர்களும் தொண்டர்களும் தற்பொழுது இங்கே குவிய துவங்கியிருக்கிறார்கள். அதனுடைய நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரசிகர்களை பொறுத்தவரை இன்று காலை 5:30 மணி முதல் ஏராளமான தொண்டர்கள், ரசிகர்கள் என இங்கே குவிந்திருக்கிறார்கள். வழக்கமாக ஒரு விஜயினுடைய படம் திரையிடப்பட்டால் எப்படி காலை நேரத்திலே ஆர்வத்துடன் வந்து நிற்பார்களோ அதே போல ரசிகர்களும் தொண்டர்களுமாக இங்கே வந்து விஜயை பார்ப்பதற்காக கூடியிருக்கிறார்கள். காலை 8:45 மணி அளவில் அவர் இங்கே வருவார் என கூறப்பட்டிருந்தாலும் அவர் இங்கே வந்து சேர்வதற்கு அதிகபட்சம் 11 மணிக்கு மேலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அவரது வருகையை மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்பார்த்தபடி குவிந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து காவல்துறை தரப்பிலும் ஏராளமான கட்டுப்பாடுகள் உள்ளிட்டவை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என நிர்வாகிகளுக்கு காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே விஜயை வரவேற்கும் விதமாக ஏராளமான கொடிகள் மற்றும் பேனர்கள் உள்ளிட்டவை வைக்கப்பட்டு மிகுந்த ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பு அளிப்பதற்கான தயாரிப்பு நிலையில் தற்போது இங்கே தவெகவினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய கூட்டமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை தற்பொழுது முதல் முறையாக வருகிறார் என்பதன் காரணமாக இங்கிருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட மக்களிடமும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கூட்டம் சரியாக 8:45 மணிக்கு துவங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் 11 மணி அளவில் தான் விஜய் இங்கு வந்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டம் தற்பொழுதே வர துவங்கி இருக்கிறது. கூட்டம் வருவதை முன்னிட்டு தற்போது போலீசாரும் தற்போது சம்பவ இடத்திற்கு இங்கே கூட்டம் நடைபெறக்கூடிய இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான தொண்டர்கள் காலை முதலே மிகுந்த உற்சாகத்துடன் ஒரு ஆர்வத்துடன் தற்பொழுது இங்கே வந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. ஸ்ரீராம்.
விஜய் பரப்புரை தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குருசாமி.